மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு அன்னையின் குழந்தைகளே, வணக்க மாதத்தின் 4ஆம் நாள் இன்றைய நாளிலே நாம் அனைவரும் அன்னை மரியாளை பற்றி சிந்திக்கக்கூடிய மன்றாட்டு மாலையின் இன்னொரு பகுதி என்னவென்றால், கன்னியர்களுள் உத்தம கன்னிகையே. என்ன ஒரு ஆழமுள்ள அர்த்தமுள்ள சிந்தனை அன்னை மரியாளை பற்றி. கன்னியர்களுள் உத்தம கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தில் எத்தனையோ நல் உள்ளங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையுமே நாம் உத்தமி என்று சொல்லிவிட முடியாது. அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் ஆன்மீக அளவிலும் என்றுமே மாசுபடாமல் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கும் உகந்ததாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு நல் உள்ளத்தையும் தான் நாம் உத்தமி என்று சொல்லுகிறோம். கன்னிமை என்று சொல்லுகின்ற பொழுது திருமணமாகாத பெண்களையும் ஆணையும் பார்த்து கூட நாம் கன்னிமை என்று சொல்ல முடிகிறது. அந்த வரிசையில் அன்னை மரியாள் கன்னியர்களுள் உத்தம கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகின்ற பொழுது, அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு பெண்மணியானவள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாலே அவளுடைய கன்னித்தன்மை முன்னிறைவடைகிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த பிறகு அந்த கன்னிமை தன்மை நிறைவு பெற்றுவிட்டதா அல்லது கன்னிமையாக இருக்கிறாரா என்ற கேள்விகள் பல நேரங்களிலே கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இறைவன் மீது ஆழமுள்ள நம்பிக்கை வைத்த நம் அன்னை மரியாள் இறைவன் தன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று அறிந்தவுடனே அவர் எந்த அளவிற்கு கப்ரியேல் தூதரிடம் தன் கேள்விகளை எழுப்பினார் என்பதை நம்மால் காண முடிகிறது. அன்றே அந்த சமுதாயத்தில் யூத சமுதாயத்தில் பெண்களுக்கு எந்த அளவிற்கு இடம் இருக்கிறது என்பதை நாம் வரலாற்று புத்தகங்களை படித்த பிறகுதான் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த வரலாற்று புத்தகங்களை புரட்டி போடுகின்ற பொழுது பெண்கள் எந்த அளவிற்கு சமுதாயத்தில் வழிநடத்தப்பட்டார்கள் என்பதை நாம் படிக்கின்ற பொழுது நம் ஈரக்குலைகள் நடுங்குகிறது என்று சொல்லுவோம். படிக்கின்ற பொழுதே நமக்கு இந்த அளவிற்கு பயம் இருக்கின்ற பொழுது வாழ்ந்து கொண்டிருந்த பெண்மணிகள் எப்படி இருந்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமா? இந்த நிலைமையில்தான் கப்ரியேல் தூதர் அன்னை மரியாளை பார்த்து அருள்மிக பெற்றவளை என்று வாழ்த்து செய்தியை சொல்லுகிறது. மங்கள வார்த்தை என்று சொல்லுவோம். ஆக இந்த அன்னை மரியாள் கண்ணிமை குன்றாமல் கன்னிகையின் உத்தம கன்னிகையாக இருக்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது, வேதத்தினுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது, எசாயா எழுதிய புத்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது இறைவசனத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார் என்று வாக்குறுதியானது தெளிவாக சொல்லப்படுகிறது. கருவுற்றிருக்கும் ஒரு பெண்மணியானவள் இளம்பெண் ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார் என்ற வாக்குறுதி சொல்லப்படுகிறது. இளம்பெண் கருவுற்றிருப்பார் என்று. அதோடு மட்டுமல்லாமல் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம், அன்னை மரியாளை வானதூதர் சந்திக்கின்ற பொழுது, இதோ ஆண்டவருடைய வல்லமை உன் மீது இறங்கி வருகிறது என்றும் நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்றும் வானதூதர் அன்னை மரியாளுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே என்று அன்னை மரியாள் வானதூதரை பார்த்து எழுப்புகின்ற கேள்வி. லூக்கா எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 34வது இறைவசனத்தில், அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தார் என்று தெரிய வந்தது என்று கூட அழகாக சொல்லுகிறார். இப்படிப்பட்ட வேத வார்த்தைகள் உங்களுக்கும் எனக்கும் தெளிவாக சொல்லுகின்ற பொழுது, பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இறைவனுடைய பார்வையில் நம் அன்னை மரியாள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்? திருமணம் முடிப்பதற்கு முன்னதாக, கூடி வாழ்வதற்கு முன்னதாக அன்னை மரியாள் கருவுற்றிருக்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது, அந்த கருவுற்ற பிறகு அன்னை மரியாள் குழந்தையை பெற்றெடுத்தாள் என்பதையும் நாம் இங்கே வாசிக்க கேட்கின்றோம். மத்தேயு எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 18வது இறைவசனத்தில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை என்று கூட வேதம் நமக்கு சொல்லுகிறது. எப்படிப்பட்ட இறை வார்த்தை அன்னை மரியாளுக்கு இன்னும் சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிறது பாருங்கள்.
அன்னை மரியாள் யோசேப்போடு கூடி வாழ்வதற்கு முன்னதாக அவள் கருவுற்றிருந்தாள், குழந்தையை பெற்றெடுத்தாள். பெற்றெடுத்த பிறகு கூட யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை என்று தெளிவாக நமக்கு சொல்லி முடிக்கிறது. ஆக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தில் ஒரு சாதாரண ஒரு பெண்மணியோ ஒரு ஆண் மகனோ உள்ளத்தளவிலும் உடல் அளவிலும் ஆன்மீக அளவிலும் தூய்மை உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களை உத்தமி உத்தமன் என்று சொல்லுகிறோம். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம் அன்னை மரியாள் எந்த அளவிற்கு உத்தமியாக இருந்திருக்கிறாள், கண்ணிமை குன்றாமல் இருந்திருக்கிறார் என்று இன்னும் அழகாக சொல்ல வேண்டும் என்றால், அன்னை மரியாள் எப்படி கன்னியாக இருந்த இந்த குழந்தையை பெற்றெடுத்தாள் என்று சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்ப்புக்கு பிறகு சீடர்கள் பயந்து ஒளிந்து தன்னுடைய ஒரு இருட்டறையில் அவர்கள் தங்களை அடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. இப்படி பூட்டப்பட்டிருக்கின்ற கதவை திறக்காமல் உடைக்காமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே உள்ளே சென்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்னார். இந்த வார்த்தை அவர்களுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்தது. எந்த அளவிற்கு பூட்டப்பட்டிருக்கின்ற கதவு திறக்காமல் உடைக்காமல் அந்த சுவர்களை கதவுகளை கடந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உள்ளே நுழைந்து உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொன்னாரோ, அதுபோல அன்னை மரியாள் சூசையோடு கூடி வாழ்வதற்கு முன்னதாக உடல் என்கின்ற தடைகளையும் தாண்டி அன்னை மரியாளுடைய கருவறையில் தன்னை இணைத்து கொண்டார். இதைவிட பெரிய விளக்கம் நமக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இந்த அளவிற்கு அன்னை மரியாள் கண்ணிமை குன்றாமல் தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கருவில் தாங்கி பெற்றெடுத்திருக்கிறார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இதை இன்னும் உறுதி செய்யத்தான் நம் அன்னையாம் திரு அவை கிபி 325ஆம் ஆண்டு முதல் நைசியா பொதுக்கூட்டத்திலே இயேசு கன்னி மரியாளிடமிருந்து பிறந்தார் என்ற விசுவாச பிரகடனத்தையும், கிபி 533ஆம் ஆண்டு இரண்டாம் கான்ஸ்டன்டின் நோபில் திருச்சங்கமானது மரியாவை எப்பொழுதும் கன்னி என்றும் அழைத்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கிபி 649ஆம் ஆண்டு லாத்தரன் சங்கம் மரியாவை கன்னிமை முக்காலத்தும் பெண்மணி என்று அறிவித்து இந்த அன்னை மரியாளை பெருமை சேர்த்திருக்கிறது. எந்த அளவிற்கு அன்னை மரியாளை பற்றி அன்னையாம் திரு அவை இன்னும் அதிகமாக கன்னிமை குன்றாத பெண்மணியாக இருக்கிறாள் என்பதை நாம் காண முடிகிறது. எனவே இன்றைய நாளிலே கன்னியரின் உத்தம கன்னியான மரியாயை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் இந்த மன்றாட்டு மாலை சொல்லுகின்ற பொழுது அன்னை மரியாளுடைய கன்னிமை தன்மையை நாம் மேன்மேலும் பெருமை சேர்க்கும் விதத்தில் அந்த தாயினுடைய அன்பின் பிள்ளைகளாக நாம் வாழ முயற்சி செய்வோம். இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய கடமை என்னவென்றால், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நம் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா பெண்மணிகளையும் நாம் அவர்களை மதிப்போம். திருமணமான திருமணமாகாத ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் எந்த அளவிற்கு இறைவனுக்கு உகந்தவர்களாக தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்வோம், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம், அவர்களுக்காக நாம் செபிப்போம். அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கின்ற எல்லா போராட்டங்களிலிருந்தும் இறைவன் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து என்றும் அவர்களை பாதுகாத்து வழிநடத்த இன்றைய நாளிலே நாம் பிரகடனம் எடுத்து அன்னை மரியாளோடு பயணிப்போம். இறையாசிர் என்றும் உங்களோடு. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.